புதிய அத்தியாயம் உறவுகளுக்கு வணக்கம். இன்னொரு முக்கியமான நியூஸ்லே, முக்கியமான வீடியோவிலே நாங்கள் சந்திக்கின்றோம். இன்றைக்கு நாங்கள் கதைக்க பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், nakeeran Gopal. Nakkheeran Gopal வந்து நான் எவ்வளவு காலமும் அவருடைய செய்திகளை பார்ப்பேன். அவருடைய சில விடயங்களை நான் பார்த்து அனலைஸ் பண்ணினது உண்டு. அவர்களே சரியான ஒரு சில மதிப்புகளை வைத்திருந்தனர். ஆனாலும் அவருடைய பின்புலங்கள் எனக்கு தெரியாது. எப்படியான நக்கி பிழைக்கிறவர்னு எனக்கு தெரியாது. ஆனால் அண்மை காலங்களாக விஜயை பற்றி அவர் வெளியிட்ட விடயத்தை நான் பார்க்கின்ற போது என்னென்னு சொல்லி சொன்னால், நான் கூடுதலாக மீடியாவிலே இருக்கிறபடியாலும் சட்டத்திலே இருக்கிறபடியாலும் எனக்கு சில விஷயங்கள், எனக்கு சில விடயங்கள் துல்லியமாக எனக்கு தெரியும். ஏனென்று சொல்லி சொன்னால், நான் ஒவ்வொரு நாளும் செய்தித்தாள்களையும் இன்னும் நியூஸ் அப்டேட்டுகள் மற்றும் யூடியூப் சேனல் வார செய்திகளை நான் பார்க்கின்ற போது அவற்றை நான் அனலைஸ் பண்ணித்தான் நான் பார்ப்பேன். அந்த விஷயத்திலே அண்மை காலமாக அண்மை நாட்களிலே கோபால் nakeeran Gopal அவர் போட்ட அந்த வீடியோ, அவர் போட்ட அந்த விஜயை பற்றி போட்ட வீடியோ, அது வந்து நான் பார்க்கும்போது ஒரு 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 செய்தியாளருக்கு, ஒரு ஊடகவியலாளருக்கு இருக்கின்ற அந்த உண்மைத்தன்மை, நேர்மைத்தன்மை அற்ற நிலையத்தான் நான் இன்றைக்கு பார்த்துருக்கிறேன். என்னென்னு சொல்லி சொன்னால், இவ்வளவு காலமும் இன்னொரு கட்சியோடு, திமுக என்கிற கட்சியோடு அவர் நக்கி பிழைத்ததை துல்லியமாக இந்த கடைசி இந்த 4-5 நாட்களிலே தெரிந்து விட்டது. ஏனென்று சொல்லி சொன்னால், அவர் உண்மையான ஊடகவியலாளர் இல்லை. இப்படி தன்னுடைய செய்திகளை பரப்பி தன்னுடைய புத்தகங்களை எழுதி மற்றவர்களுக்கு விற்று அதன் மூலமாக தான் தன்னுடைய nakeeran நக்கி பிழைக்கின்ற nakeeran தன்னுடைய ஊடக தன்மையினுடைய செயல்பாட்டை இற்ற வரைக்கும் நிலைநிறுத்தி வந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நான் நினைக்கிறேன், மக்கள் nakeeran கோபாலை பற்றி வடிவாக தெரியும் என்று நினைக்கிறேன், அவர் எப்படியாப்பட்ட ஆள் என்று சொல்லி. சில நேரங்களிலே அவர் நடுநிலையாக நிற்பார், சில நேரங்களிலே மற்ற பக்கம் சாய்ந்து விடுவார். அவருக்கு என்ன கதைப்பது என்று தெரியாது. அடுத்த விஷயம் என்னவென்று சொல்லி சொன்னால், அவருக்கு ஊடக தர்மம் என்கிற அது தெரியாது. மற்றது சட்டத்தினுடைய செயல்பாடுகள் சரியாக தெரியாது. நான் நினைக்கிறேன், அன்றைக்கு அவர் விட்ட பேட்டியை நான் பார்க்கின்ற போது, விஜயை பற்றி விட்ட பேட்டியை நான் பார்க்கின்ற போது, நானே இன்னொரு நாட்டில் இருந்து கொண்டு, இன்னொரு இடத்துல இருந்து கொண்டு விஜயை பற்றியான துல்லியமான செய்திகளை, துல்லியமான அவருடைய செயல்பாடுகளை நான் பார்த்து பிரமிக்கிறேன், செயல்படுறேன் என்று சொல்லி சொன்னால், சொந்த நாட்டிலே இருந்து கொண்டு அவர் விஜயை பற்றி ஆழமாக தெரியாமல் கொள்ளாமலுக்கு அவருக்கு என்ன நடந்தது, அவருடைய மாநாட்டிலே என்ன நடந்தது, எப்படியான செயல்பாடு, அநீதியான செயல்பாடுகள் நடந்தது என்று தெரியாமல் கொள்ளாமலுக்கு தன்னுடைய வாயாலே தவளையும் தன் வாயால் கெடும் என்ற மாதிரி தன்னுடைய வாயாலே விஜயை செருப்பால் அடித்து கொல்லணும், அவனை இழுத்து வந்து இது செய்யணும், அப்படியான ஒரு ஒரு பாரதூரமான ஒரு கேவலமான வார்த்தைகள் பிரயோகங்களை பாவித்திருக்கிறார். இவர் ஒரு ஊடகவியலாளர் என்று சொல்வதற்கு அப்பாற்பட்டு இவர் ஒரு நக்கி கொத்தடிமை என்று தான் நாங்கள் சொல்ல வேணும் என்று ஏனென்று சொல்லி சொன்னால், அதிலே பார்க்கிறேன் திமுகவிடம் இருந்து நான் நினைக்கிறேன் கூடுதலான பணங்களை வாங்கி விஜய்க்கு எதிரான புரப்பகண்டா அந்த செயல்பாட்டில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. நான் நினைக்கிறேன் மக்கள் இன்றைக்கு அவருக்கு கடுமையான அடியை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். nakeeran kopalasamiக்கு நக்கி பிழைத்து கொண்டிருப்பவர்களுக்கு மக்களிடம் நக்கி பிழைத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி சொன்னால், ஒரு ஊடகவியலாளர் வந்து தன்னுடைய செய்திகளை பரப்புவதன் மூலம் மக்களை நல்வழிப்படுத்துவது என்னன்னு சொல்லி இன்னும் ஒன்று, மற்றது ஜஸ்டிஸ், நீதியை வளர்ப்பதுதான் ஒரு ஊடகவியலாளரின் நோக்கம். பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்பதுதான் ஊடகவியலாளர் நோக்கம். எது உண்மையோ அந்த உண்மையை சொல்வதுதான் ஊடகவியலாளரின் நோக்கம். இன்னும் ஒன்று சொல்லப்போனால் ஊடகவியலாளர் தன்னை நீதிக்காக குரல் கொடுத்து தன்னை முழுமையாக உயிர் போகிற அளவுக்கும் கூடி அர்ப்பணிப்பவர் தான் உண்மையான ஊடகவியலாளர். இவனை பார்க்கும்போது nakeeran kopalasamiயை பார்க்கும்போது அவன் உண்மையான ஊடகவியலாளர் இல்லை. இவ்வளவு காலமும் அவன் எப்படி மக்களை ஏமாற்றியிருக்கிறான், எப்படி அவனுடைய நியூஸுகளிலே, செய்திகளிலே, புத்தகங்களிலே வெளியிட்டிருக்கிறான், அவைகளெல்லாம் நான் பார்க்கின்ற போது இப்போதான் எனக்கு தெரியுது கடைசி நேரத்தில் எப்படியாப்பட்ட ஒரு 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 கேவலங்கட்ட nakeeran kopalasami என்று சொல்லி. உண்மையாக இப்படி இரண்டு நாக்குள்ளவன், நேர்மையாக செயல்படாதவன் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறான் என்று சொல்லி இது பார்க்கும்போது ஒரு வேதனையான விடயமாக இருக்கிறது. நான் நினைக்கிறேன் மக்கள் சரியான பதிலை இவருக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையான ஊடகவியலாளர்னு சொல்லி சொன்னால் நீதியையும் உண்மையையும் வாய்ஸ் இல்லாத, குரல் எழுப்ப முடியாத மக்களுக்கு குரலாக இருப்பதுதான். எது சரியானது என்று அலசி ஆராய்ந்து அதை பற்றியான உண்மைகளை வெளியிடுபவர் தான் உண்மையான ஊடகவியலாளர். ஊடக தர்மம் அதுதான். யூடியூப் சேனல்லே போட்டுட்டு மக்கள் பார்க்க வேணுன்றதுக்காண்டி அதிலே காசை உழைச்சி கொண்டு போகிற ஒரு உண்மையான ஊடகவியலாளர் இல்லை. இவரெல்லாம் பார்க்கும்போது நான் நினைத்தது வேறது, நான் நடந்தது வேறது. இப்படியான ஊடகவியலாளரை மக்கள் புறக்கணிக்க வேணும். மக்கள் இவருக்கான சப்போர்ட்டை வழங்கக்கூடாது, இவருக்கு எதிராக செயல்பட வேணும். நன்றி, வணக்கம்.